Welcome to Sowmiya ulagam. நான் இன்னைக்கு சட்டியை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு பையன் அடுப்பில் செய்ய சொல்லிட்டான் சிக்கன் குழம்ப. அடுப்பில் நான் செய்யணுன்னா நீ தான் எனக்கு எல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். இப்போ அவன் தான் ஒன்று ஒன்றா எடுத்துன்னு வந்து வச்சுன்னு இருக்கிறான். சட்டி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கான். அடுத்தது எண்ணெய், மிளகாத்தூள், உப்பெல்லாம் எடுத்துன்னு வர சொன்னேன். சார் எடுத்துன்னு இருக்காரு. என்னடா தர்ற?
மசாலா மசாலா சிக்கன்
ஆ, காஞ்ச மிளகாலாம் வேணாம்.
புளி
ஏய் புளியெலாம் வேணாம். எண்ணெய், ஆ கல் கல் உப்பு எடு.
கல் உப்பு எடுக்குவா, நார்மல் உப்பு எடுக்குவா?
இந்த அடுப்பை யூஸ் பண்ணாமே வச்சுருந்தது. இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
ஓகேங்கம்மா.
ஆ ஓகே, அப்படி ஓரமாக வை. ஃபஸ்ட்டு இங்கே பெருக்கிடுறேன்.
ம்
பெருக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
அது பத்து பதினொன்று தான் வராது. சரி சரி, ரைட் ரைட். சரி, நாங்கள் கம்மி பண்ணிட்டோமா நாளைக்கு? இங்க எங்களுக்கு மட்டும்தான் கரெக்டாக வாங்கிக்கலாம். நீ இதை கட்டி டெல்லி போறதுக்குள்ளே மண்ணு கொட்டிடுவாங்க உடனே. வர நாளை நாளைக்கு வர இல்ல. ஆ சரி, ரைட் ரைட், சரி சரி சரி. நான் வந்து பிளேஸுக்கு போகிற வீடு கம்மி மட்டும் சொல்றோம், அதுக்கப்புறம் அதை வாங்கிக்கலாம். ஆ சரி. மரம் நாய் நிறைய சுத்துது.
ஆன் பண்ணிட்டியா? ம் பண்ணிட்டேன்.
பூங்காவன மதம் பூங்காவன மதம்.
மட்டும்
அம்மா பைசா போடுறது காசு உங்க பேர்ல தான் இருக்குது ஜிபே அவங்களுக்கும். ஆனா உன் பேர் தான். அதான் பண்ணாரு.
ஹலோ.
அன்னைக்கு அண்ணா ஒரு மண்ணாங்க சொன்னாரு. சரிம்மா, அம்மா. ஆமா.
இது ஒரு வாட்டி வாங்கி குழம்பு வச்சு நான்
நீங்க சொல்றது வந்து அந்த மிளகாத்தூள் வாசனை இருக்கும் பார்த்தீங்களா, அது இந்த மீன் இல்லை, அது கல்லாந்தால.
ஆ ஆ ஆ இது நல்லா இருக்குமா?
அதான் இது நல்லா இருக்கும்
குழம்புக்கு நல்லா இருக்குமா? இவர் குழம்பு தான் சாப்பிடணும், வறுத்ததெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அக்கா, குழம்புக்கும் நல்லா இருக்கும்க்கா அது. இது வந்து குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், ரெண்டுமே நல்லா இருக்கும்.
ஆ சரி கொடுங்க.
நீங்க இதை வறுக்காதீங்க, குழம்புங்க நல்லா இருக்கும். வறுத்தலும் டேஸ்ட் குழந்தைங்க கொடுங்க, நல்லா இருக்கும். ஆனால் முள் இருக்காது. இது
ஒரு கிலோ முள்ளு கம்மியாக இருக்கும்.
முள் இருக்காது இதுல. நல்லா இருக்கும். வேற
இறா வேணாம்,
எறா கழுப்பு ஒரு வாரம் ஆகும். வேணாம் வேணாம், இங்கே இன்னும் மாநகர் கொண்டு போகிறேன் நானே சாப்பிட்டு.
அவர் கேட்குறீங்க, பசங்களுக்கு எதனா கொடுங்க,
பசங்க தொடாதுங்க, மீனையே தொடாதுங்க.
நல்லா தான் இருக்கும்.
தம்பி பின்னாடி வரீங்களா?
வேலையா என்னம்மா?
பின்னாடி வரீங்களா? நான் கூப்பிடுறாங்க.
வரேன் வரேம்மா.
கூப்பிட்டா காதே கேட்கல.
வயசான காலத்துல காது எங்க கேக்குது?
ஐயோ சொன்ன பாரு எப்படி உனக்கு வயசாயிடுச்சுன்னா எங்களுக்கு எங்களுக்குலாம் என்ன பதினாறா? எறா எவ்வளோ?
நூற்றி ஐம்பது ரூபா அரை கிலோ. நண்டு நூறுரூவா அரை கிலோ.
ஏதோ இந்த வித்தாச்சு போல இருக்கு, காலி ஆயிட்டுக்குதா?
அரை கிலோ நூறுரூவா என்ன?
காலி அம்மா காலி.
எல்லாம் காலி, கொஞ்சம் தான் இருக்கு. கரெக்டாக முடிச்சுட்டு தான் லாஸ்ட்டாக.
ஐயோ அந்த மதினிய அந்த மதினி வாங்க மாட்டாங்க இப்ப.
நண்டு வேணுமா? சூப்பராக இருக்கும். அக்கா என்னங்க அக்கா? அக்கா
எவ்வளோ?
டூ ஃபிஃப்டி தான்.
ஆ பொச்சிடாத.
நாலு போட்டு குழம்பு வச்சிருக்கேன், நாலு போட்டு வரத்து குழம்பு கொடுங்க.
சரி நீ எடுத்துன்னு வா.
நண்டு வேணாவா?
எறா எறா வேணும்.
வேற வேணாவா?
நீ வந்தா தானே அவங்க வாங்க போறாங்க.
டேடி சரி வரேன்.
வேணும் தாங்க.
ஆ
என்னக்கா பண்ற?
இட்லி ஊத்துறேன்.
சரி நீ ஊற்றிட்டு இரு, நான் வெளியே போயிட்டு வரேன்.
கத்தி தட்டு எல்லாம்
கட்டிங் போர்டும் கொடுத்துருக்கா.
இது அவளை எடுக்காத.
எப்படியாவது அனுப்பு. தட்டு சொட்டையானாலும் பரவாயில்ல.
வேணாம் வேணாம் வேணாம். வருதா? அடி பாவி, தட்டியே வளைச்சிட்டால.
தள்ளு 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 தள்ளு, அவ்வளோதான்.
எல்லா சதம் ஒரே மாதிரிதான் இருக்குது. வா, போர்டு வருமா?
போர்டு முடிஞ்சதுன்னா உடச்சு கூட எத்தனை வாக்கா, பிரச்சனை இல்லை,
வேணாம் வேணாம்.
பரவாயில்ல.
போர்டியா எடு. போர்டு வந்துச்சு, தட்டு தான் வரல.
நீங்கள் என்ன ரெடி பண்ணுறீங்க?
அது இருக்கு.
என்ன ரெடி பண்ண போகிறீங்க? உங்களுக்குன்னா எப்போ பார்த்தாலும் இந்த டியூட்டி தான் கொடுக்குறாங்க.
என்ன பண்ணுறது, வீட்டில் இருக்கிறோம், எதையோ ஒன்று கட் பண்ணி ஒரு சூப்பராக ஒரு சிக்கன் சமையல் பண்ணுறேன்னு இருக்காங்க.
வெளியில் அடுப்புலையா?
அடுப்பில் விறகு வச்சு
அதுக்கு காரணம் யாரு? இவன் தான்.
விறகு வச்சு பாரம்பரிய சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஆசைப்பட்டாங்க எல்லாரும்.
ம்
அடுப்புல செஞ்சாலும் பாரம்பரியம் இருக்காங்களா?
ஆமாம், அதனால் சரி நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் ஒரு வெங்காயம் கட் பண்ணி கொடுக்கலாமே, வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி கட் பண்ணி உங்கள் டியூட்டியை நான் டிஸ்டர்ப் பண்ணல.
நல்லா இருக்கும்.
எங்கள் டாடி அதுக்குள்ள ஒரு ஆள் வந்துட்டாங்க, கூப்பிட்டாங்கன்னு போயிட்டாரு. வெங்காயம் கட் பண்ணிட்டு தக்காளிக்கு, சரி தக்காளி என்ன கட் பண்ணிடுறேன்.
இந்த இதை எடுத்துடணும். எப்போ தக்காளி கட் பண்ணாலும் வெங்காயம் கட் பண்ணாலும் அதில் இருக்கிறத அதை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். அதை எடுக்கலன்னா நான்
அதை எடுக்கலைன்னா என்ன ஆகுன்ற ரீசனை சொல்லலை.
கேட்கணும்ல, ரீ சொன்னாங்களா?
நீங்கள் கேட்குற மாதிரி அப்போல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். ஒரு முறை முறைப்பாங்க, அதோட அந்த இடத்த விட்டு நவுந்துடணும்.
நவரலன்னா
சும்மா நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுன்னு இருக்கக்கூடாது. செய்யாதன்னா செய்யாத, எடுக்காதனா எடுக்காத, அவ்வளோதான்.
சும்மா கேட்டோம்னா பாத்திரம் பறக்கும்.
ஒரு பார்வை தான். நீங்க இப்ப ஃப்ரெண்டா இருக்கிற மாதிரிலாம் அம்மா அப்பா கிட்ட அப்ப நாங்க ஃப்ரெண்டா இருந்தது கிடையாது. எங்க அப்பா மட்டும்தான் க்ளோஸு, எங்க அம்மா டெரர் பீஸு.
Military officer.
இருடா, ஆரம்பத்திலே காட்டாதடா, அது எரியுதா இல்லையா?
என்னம்மா மண் சட்டியில சமையல் போல.
அடே ஆரம்பிச்சது நீ. ஆ? ஆரம்பிச்சு விட்டுட்டு மணி என்ன ஆகுது? எட்டு ஆகுது.
எட்டரை.
எட்டு. சோம்பு எத்தனை வரலையே?
சோம்பா சொம்பா
சோம்பு சோம்பு போட்டிருக்கேன்டா.
காட்டுறதுக்கு முன்னாடியே போட்டீங்க.
வெங்காயம் போடுறேன். நீ வர்றதுக்குள்ள அங்கே எண்ணெய் காஞ்சிச்சு.
நீங்க மக்களை ஏமாத்திட்டீங்கன்னா என்ன பண்றது?
எண்ணெய் காஞ்சிச்சுல, வெங்காயம் போடுறேன். நெருப்பு கையில படுது.
கரண்டி எத்தனை வந்தேனேம்மா?
இதோ வரேன். தக்காளி வத வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன்.
சரி சரி, நீங்கள் வதக்கிட்டு இருங்க, நான் உள்ள போய் கருவேப்பிலை எடுத்துன்னு வரேன்.
ஆ பச்சை மிளகா, கருவேப்பிலை, இதோ டாடி எடுத்துன்னு வந்துட்டாங்க.
டாடி எத்தனை வந்துட்டாங்க. பச்சை மிளகாய் எத்தனை வந்துட்டான்.
பச்சை மிளகா எடுத்துன்னு வந்துட்டியா? கருவேப்பிலை சேர்க்குறேன்.
ஆ,
கீழே தர பச்சை மிளகாவா?
ஆ
தட்டு கூட எத்தனை வந்திருக்கேன் பாருங்க டாடி.
ம் போதும். தக்காளி சேர்த்துட்டேன்டா.
ஆமாம்.
அதுக்குள்ள ஃபோன் வந்துச்சு, நீ போயிட்ட.
ம்
நீ வர வரைக்கும் வெயிட் பண்ணா அந்த வெங்காயம் கரிஞ்சிடும்.
ம்
தக்காளி, பச்சை மிளகா.
தக்காளி பச்சை மிளகா வெங்காயம் போட்டு சும்மா சூப்பராக ஒரு தாளிப்பு. தோசை ஊற்றுவாம்மா? தோசை ஊற்றுவா? ரெண்டு தோசை.
வேணாம் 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 டாடி,
ஏ ஊற்றுறேன், சாப்பிட்றா. ரெண்டு தோசை ரெண்டு இட்லி சாப்பிட்டு செம்மையாக இருக்கும்.
வேணாம் வேணாம்.
நான் ஊற்றுறேன்.
அம்மா, காந்தி தாத்தா குளிச்சாருன்னா இந்த காது இருக்குல்ல, இந்த காது மட்டும் நனையாதான், இந்த காது மட்டும் நனையாதான்.
ம் ம் ஆ
ஏன் சொல்லுங்க?
காந்தி தாத்தா குளிச்சா காது நல்லா.
ஆமா, இந்த காது மட்டும். உங்க கா இந்த காது இந்த காது இருக்குல்ல, ஆ அந்த காது மட்டும் நனையாதான்.
ரைட் ஹேண்ட் சைடு.
ஏன்?
ஏன்னா காதில் முடியுது.
இல்லை,
தெரியலையே.
ஏன்னா அது உங்க காது இல்லை.
எப்படா டேய்.
வெளியில் போட்டு காது. இந்த டிஃபன் பாக்ஸில் என்ன மாதிரி இருக்காது, என்னது
இஞ்சி பூண்டு பேஸ்ட் தெரியும்.
போடலையா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு.
செஞ்சதா வாங்கினதா?
ஏய் வீட்டில் அரைச்சதுடா. பிரியாணி செஞ்சேன்ல, அதில் பேலன்ஸ் இருந்தது, கொஞ்சம் எடுத்து போட்டு வச்சு மூணு நாள் தான் ஆகுது அரைச்சி.
ம் ம் ம்
ரெண்டு வதக்கி வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன்ல, அதை கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் சிக்கன் சேர்த்துக்கலாம்.
ம் ஆமாம். ம் எத்தனை கிலோ சிக்கன் அது?
இது ஒரு கிலோ சிக்கன்.
மஞ்சள் தூள்ரா, மஞ்சள் தூள். உனக்கு யார் இந்த சிக்கன் சமையல் கற்றுக் கொடுத்தது?
யாரும் கற்றுக்க கொடுக்கல சின்னம்மா, பார்த்து கற்றுக்கிட்டதான்.
ஆ, பார்த்து கற்றுக்கணும். சாப்பிட்டு எல்லாரும் உயிரோட இருக்காங்களா?
நீங்களா இருக்கிறீங்களா?
நாங்களாம் இருக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ
மற்றவங்களாம் சாப்பிட்டு இருக்காங்களா?
இருக்காங்க இருக்காங்க.
சரி.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செய்யும் போது குழம்பு குழம்பாவே இல்லை, தண்ணியா இருக்கும்.
ஆ, சோறு தண்ணி மாதிரி.
அப்புறம் போக போக இது இதெல்லாம் சேர்க்கணும்னு கத்துக்கினது.
அப்போ யாரும் கற்றுல.
அம்மா நான் செவன்த் படிக்கும் போதே
ஆ, மீன் க்ளீன் பண்ண தெரியல, வாஷிங் மிஷினில் போட்டு.
ஸ்கூல் லீவ் விடுவாங்கல்ல, அப்போல்லாம் ட்ரைனிங்கு.
ஆ, ம்.
மீன் க்ளீன் பண்ண தெரியலனா வாஷிங் மிஷினில் போட்டு ஒரு அலச அலசர வேண்டியதுதானே.
வாஷிங் மிஷின் அப்போ வாஷிங் மிஷின்லாம் கிடையாது, கையில தான் துவைக்கணும், நான் தான் துவைக்கணும்.
ம் மாமா என்ன பண்ணுவாங்க அப்போ?
மாமா என்ன பண்ணுவான், மாமா ஸ்கூலுக்கு போற ப பையன் தானே.
மஞ்சள்
மாமா அப்போ எத்தனாவது படிச்சிருந்தாங்க? நீங்கள் மீன் குழம்பு வைக்கும் போது மாமா எத்தனாவது படிச்சிருந்தாங்க?
எனக்கும் மாமாக்கும் ரெண்டு மூணு வருஷம் டிஃப்ரெண்ட்டுன்னு நினைக்கிறேன்.
ம்.
பேசின இந்த கேப்ல என்ன போட்டீங்கன்னே சொல்ல.
மஞ்சத்தூள் போட்டிருக்கேன்.
ஆ.
மஞ்சத்தூள், சிக்கனு கொஞ்சம் வதங்கட்டும்.
ம். ம்.
வைடா, நல்லா சூப்பரா இருக்குது பாரு.
இது என்னது?
சிக்கன் மசாலா சொல்லாமா? நான் மசாலா போடுறேன்னு பேர் சொல்லாமா? கம்பெனி பேரு சொல்லக்கூடாதா?
அதை சொல்லக்கூடாது.
அது நிறைய பேர் சொல்றாங்களே.
அதை சொல்லிட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
சரி, வீட்டு மிளகாத்தூள் சேர்க்குறேன்.
மிளகாத்தூள் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு
மூணு ஸ்பூனு. இந்த ஸ்பூன்ல பெரிய ஸ்பூன்ல இதுலயே மிளகா, சீரகம், தனியா எல்லாம் இருக்கு. தனித்தனியா போடணும்னு இல்லை.
இது ஒரு வீடியோ போட வேண்டியதானே? நீங்கள் நீங்கள் என்ன மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி செய்கிறீங்கன்னு அப்லோட் பண்ணிட்டீங்களா?
போட்டிருக்கனே போட்டிருக்கனே. ம், அதெல்லாம் எப்பவோ போட்டாச்சு.
சிக்கன்லேருந்து தண்ணி வரும்னு வாங்களேம்மா, அது உண்மையா?
வரும் வரும் பாரு, இரு.
எப்படி
இதுக்கு இது ஆகும் போதே வரும் பாரு.
நிறைய தண்ணி குடிச்சிருமா சிக்கனு?
வேகும்போது அது தண்ணியில போட்டு தானே முக்குவாங்க.
ம்.
ஊறி போயிடும்.
அப்போ மட்டன்லேருந்து தண்ணி வராதா?
இந்து பூ இந்து உப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்து உப்பு
ம். அப்போ மட்டன்லேருந்து தண்ணி வராதாம்மா?
இதுல மட்டன் அது தெரியாதுப்பா. மட்டன் தண்ணி அதுல வராதுன்றாங்க.
அதான் அதான் தண்ணி வராது. மட்டனை வந்து தண்ணி தெளித்து தான் பண்ணுவாங்க, ட்ரை ஆகிறது இல்லை.
ம். ம்.
அது குக்கர்ல தானே பண்றாங்க.
அம்மா அந்த டேப்லெட்
தண்ணி சேர்த்துட்டேன்.
எவ்வளோ தண்ணி?
தண்ணி நம்மளுக்கு குழம்புக்கு நான் குழம்பா தான் வைக்கிறேன்.
ம்.
இப்போ திக்காக கிரேவியாக வைக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி கம்மியாக ஊற்றணும்.
ம்.
குழம்பா இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிங்கனாலே போதும், நல்லாயிருக்கும்.
கீழே நெருப்பு உள்ள தள்ளுங்க, நெருப்பு வெளியே வருது. பார்த்து கை சுட்டு போதும்.
காலை
டேடிக்கு சொல்லணும், இன்னைக்கு சிக்கன் குழம்பு அடுப்பில் செய்வீங்கன்னே எதிர்பார்க்கலாம். டேடிக்கு சொல்லணும்.
ஒரு வாரம் வீட்டில் சமைக்கிற மாதிரி இருந்துச்சு.
வீட்டில் தான் சமைக்கிறேன் இப்போ. இப்போ வந்து வீட்டு உள்ள இருந்து வெளியில வந்திருக்கிற அவதான்.
என்ன திடீர்னு வெளியே மாறிடுச்சு. எதிர்பார்க்காம திடீர்னு வெளியில் சமையல் பண்ணாங்க.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.
Bigg Boss season eight
அவ்வளோதான். இப்போ இது கொதிச்சு ரெடி ரெடி ஆகணும்.
கொத்தமல்லி போடணும்.
கொதி வரட்டும், அப்புறமா கொத்தமல்லி சேர்க்கலாம்.
Okay.
small interval.
ம் ம்
விடுகதை நம்பர் டூ. எனக்கு கை இருக்கும், நான் அடிக்க மாட்டேன்.
ம் ம் ம்
எனக்கு கால் இருக்கும், நான் நடக்க மாட்டேன். அது யார்?
கை இருக்கும் அடிக்க மாட்டேன், கால் இருக்கும் நடக்க மாட்டேன். கதுவா? தப்பு. ஆ
ரெடி, நீங்க சொல்லுங்க. எனக்கு கை இருக்கும், அடிக்க மாட்டேன்.
ஆ
கால் இருக்கும், நடக்க மாட்டேன்.
கடிகாரமா?
கரெக்ட்.
குழம்பு நல்லா தக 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 தகன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உள்ள இட்லியும் வெந்துட்டுருக்கு. அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுடா.
சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு போல். சிக்கன் குழம்பு தொட்டுக்க என்ன?
சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாரு.
ம்
இட்லி தோசை உள்ளே ரெடி ஆகிட்டே இருக்கு.
இருங்க, உள்ளே போய் அதை காட்டு வந்துடலாம். தோசை ஊற்றிருக்கீங்க, இந்த பக்கம் தோசை ஊற்றிருக்கீங்க போல்.
என் பையனுக்கு இட்லி பிடிக்காது, அதனால் தோசை சுட்டு கறி குழம்பு வச்சு கொடுத்தோன்னா சூப்பராக பத்து தோசை அடிப்பான்.
ம்
அதுக்கோசம் ரெடி பண்ணிருக்கிறேன். என் பொண்ணுக்கு இட்லி தான் பிடிக்கும், அவனுக்கு ஒரு குண்டா இட்லி ஊற்றி வச்சுருக்கேன்.
ம் சரி ஓகே, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன்.
ஓகே பாய்.
பாய்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஆ
ஸோ இதை இதை இறக்கிட்டு தண்ணி வச்சிட்டோம்னா குளிச்சிக்கலாம்.
ம் சரி, இப்போ என்ன டைம் இருக்கும் நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
என்ன டைமு?
சும்மா கெஸ் பண்ணுங்க.
ஒம்போதா பத்தா?
ஒம்பது பதினஞ்சு.
ஒம்போதே கால் ஆயிடுச்சா?
ம் சரி, நீங்கள் ரெடி பண்ணிட்டு உள்ளே எடுத்துன்னு வாங்க, நான் உள்ளே வெயிட் பண்ணுறேன்.
ஆ, நான் உள்ளே எடுத்துன்னு வரேன். உள்ளே பேப்பரு எதனா கீழே போடுங்க, ஃப்ரேம் எதனா வைங்க.
ம் சரி. ஏன்?
பெரும் பெருமனை அது கறி டைல்ஸில் கறி ஓட்டும்.
சரி ஓகே, நான் போய் அதை வச்சுட்டு வரேன்.
ம்
என்னங்க ரெடி மொறு மொறுன்னு தோசை போய் சுட்டிங்க போல்.
சூப்பராக தோசை சுட்டு வச்சுருக்கேன் என் பையனுக்கோசம்.
ம் சரி ஓகே, சுட்டுட்டு எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் அங்கே வெளியே வெயிட் பண்ணுறோம்.
ஓகே.
ம்
ஆமாம்.
ஃப்ரேம் போட்டிங்களா?
ம் ம் கீழே போட்டிருக்கு பாருங்க.
திரும்பினா குழம்பு ரெடி.
கொதிக்க கொதிக்க குழம்பு
ம்
செட்டிநாடு சிக்கன் குழம்பு. கம்மியாக இந்த சவுண்ட் கேட்குற மாதிரி
பாரே பாரே நல்லா பாரே, வாசனை நல்லா மணக்குது பாரே.
சிக்கன் குழம்பு மம்மி வச்சு சாப்பிட்டு பாரு.
என்ன நம்ம வீட்டு மக்கள் எங்க இருந்து வந்தாங்க? கரண்டி கரண்டி எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படியே வெளியில போயிட்டு.
ஒரு தோசை ஒரு இட்லி.
இதுலயே வச்சிருவா ரெண்டும்.
அதிலே வச்சுங்க. குழம்பு கொஞ்சோண்டு மேலே. அந்த வாசனைக்கு பின்னாடி டைகர் வந்துட்டாம்மா.
சரி okay, bye, thank you, thanks for வாட்சிங். நாங்கள் சாப்பிட்றோம், நீங்களும் போய் சாப்பிடுங்க.